Hi hello welcome back my YouTube channel friends. இன்னைக்கு நாள் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, மீஷோல வந்து நம்மளுக்கு ஒரு கூப்பன் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த கூப்பன் வந்து எப்படி யூஸ் பண்ண தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அட்வைஸ் நான் பண்ணிடுறேன். அதாவது வந்து நீங்க என்னோட மீஷோல எப்படி இன்கம் எடுக்கலாம்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நீங்க நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் நிறைய பண்ணியிருந்தீங்க. அதில் மோஸ்ட் ஆஃப் கமெண்ட்ஸ்க்கு வந்து நான் ரிப்ளை வீடியோவே போட்டிருந்தேன். அதுலேயே வந்து நான் ரிப்ளைவும் பண்ணியிருக்கிறேன். எல்லாரும் கேட்குற ஒரே இது என்னன்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து work from home சொல்லுங்க, online job சொல்லுங்கன்னு சொல்றீங்க. ஸோ எல்லாமே வந்து நான் சர்ச் பண்ணி நல்லா தான் இருந்துச்சு, பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்புறம் வந்து ஹைலைட் கமெண்ட் என்னன்னா, மீஷோல நீங்க இந்த மாதிரி டைப் ஆஃப் இன்கம் வந்து நீங்க அப்ரிஷியேட் பண்ணாதீங்க, இதுல வந்து நான் நிறைய லாஸ் ஆயிட்டேன்னு ஒரு கமெண்ட் பார்த்தேன். ஸோ அது எப்படி நீங்க லாஸ் ஆனீங்க, அது என்ன நீங்க பண்ணியிருப்பீங்கன்றதையும் நான் வீடியோ நான் உங்களுக்கு நான் வீடியோ வந்து நான் போடுறேன். ஓகேங்களா? நம்மளோட யூடியூப் சேனல் வந்து நான் வீடியோ போடுறேன். ஸோ நம்ம வந்து ஸ்கேம்ல மாட்டாம நம்ம எப்படி இன்கம் earn பண்ணலான்றது நம்ம வந்து நம்மளோட பிஸ்னஸ் ஐடியா யூடியூப் சேனல்ல ஒன் பை ஒன்னா வந்துட்டு இருக்கு. ஸோ நீங்க பண்ண வேண்டியது எல்லாமே நம்மளோட பிஸ்னஸ் ஐடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம அந்த கூப்பன் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா, மீஷோல வந்து நீங்கள் ஒரு பொருள் ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டெலிவரி ஆகிடும். ஸோ டெலிவரி ஆகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பயும் போல் பேமெண்ட் பண்ணிட்டு நம்ம ப்ராடக்ட் வாங்கிக்குவோம். இதோட முடிஞ்சுச்சு, கரெக்டுங்களா? ஆனால் இப்போ புதுசாக என்னன்னா, அந்த சைடில் இருந்து மீஷோல இருந்து ஒரு கூப்பன் மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஸ்க்ரீனில் தெரியுதுல, இந்த மாதிரி கூப்பன் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ அந்த கூப்பனோட டீட்டெயில்ஸ் என்னன்னா, நம்ம வாங்கியிருக்க ப்ராடக்ட், அதாவது இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு சாரீ வாங்கியிருக்கேன். சாரீ வந்து என் கைக்கு கிடைச்சிருக்குது. நான் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், எனக்கு குவாலிட்டி நல்லா இருக்குது, யூஸ் பண்ணி பார்த்துட்டு எல்லாமே குவாலிட்டி எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த கூப்பனில் சொல்லியிருக்கிறத விஷயத்த நான் சொல்கிறேன். அதாவது அந்த கூப்பனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிம்பிளாக தான். இப்போ நீங்கள் வாங்கியிருக்க ப்ராடக்ட்டுக்கு வந்து ரிவ்யூ கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ரிவ்யூ கொடுத்து அவங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலெட்டில் வந்து 10 ரூபாய் ஆட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன உங்களோட கூப்பன், உங்களுக்கு அந்த மாதிரி கூப்பன் கிடைச்சிருந்தா நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்க ப்ராடக்ட்டுக்கு எப்படி பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். உங்களோட ப்ராடக்ட் இதுக்கு போயிடுங்க. ஸ்க்ரீனில் நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இது மாதிரி உங்களோட ப்ராடக்ட் இதுக்கு நீங்கள் போயிடுங்க. அந்த ப்ராடக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கீழே நம்ம வந்து நம்ம இப்போ பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த ஆர்டர்ல வந்து உங்களோட ஆர்டர்ல ரிவ்யூ எடுங்க. ஃபர்ஸ்ட் ரிவ்யூ நீங்கள் கொடுத்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வந்து உங்க மெட்டீரியல் கேட்பாங்க, நெக்ஸ்ட் வந்து அந்த குவாலிட்டி கேட்பாங்க, நெக்ஸ்ட் இது எப்படி இருக்கு எல்லாமே கேட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ அண்ட் வீடியோஸ் ஏதாவது கேட்பாங்க. அது உங்களுக்கு ஷேர் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு நீங்கள் அதை வேணா ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் பேஜுக்கு போயிட்டீங்கன்னா உங்களை வந்து ஏதாவது ஒரு கமெண்ட் போட சொல்லியிருக்காங்க. அந்த ப்ராடக்ட் சம்மந்தமா ஏதாவது உங்களுக்கு வந்து அந்த ப்ராடக்ட் வந்து குட் குவாலிட்டி நல்லா இருந்துச்சுன்னா குவாலிட்டி குட் அப்படின்னு போடலாம். இல்லை வந்து நீங்க என்ன ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணிருக்கீங்களோ அந்த ப்ராடக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து அந்த இடத்துல வந்து உங்களோட கமெண்ட்டை போடலாம். உங்களுக்கு பேடா இருந்தாலும் அந்த கமெண்ட் அங்கே போடலாம், குட்டா இருந்தாலும் அந்த கமெண்ட் அங்கே போட்டு கீழே வந்து நீங்க ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு அந்த கூப்பன்லேயே ஒரு நம்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்க என்ன பண்ணுங்க, அந்த ஸ்கிரீன்ஷாட்டை சென்ட் பண்ணீங்கன்னா அவங்க உங்களோட வேலெட்டுக்கு அமௌண்ட் வந்து ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து இப்போ நம்மளுக்கு அந்த கூப்பன் கிடைச்சிருந்துச்சுன்னா நீங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம்.
அதுலேயே வந்து வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கூப்பன் உங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி நாங்கள் இதை ட்ரை பண்ணியிருக்கோம் அப்படின்னா கீழே கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. இனிமேல் ட்ரை பண்ண போறீங்கனாலும் கமெண்ட்ல சொல்லிருங்க. நம்ம இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டுக்கு நம்ம பிஸ்னஸ் ஐடியா யூடியூப் சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோல என்னென்ன மிஸ்டேக் இருந்தாலும் நீங்க உங்களோட கமெண்ட் நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க தெரிவிங்க. ஓகேங்களா? நீங்க இதை எதாவது சேஞ்ச் பண்ணிக்கோங்க, இது எது நீங்க பண்ணிக்கோங்கன்னு நீங்க வந்து உங்களோட கமெண்ட்டை வந்து நீங்க கீழே போட்டீங்கன்னா நான் கண்டிப்பா அதை சேஞ்ச் பண்ணிக்குவேன். நிறைய பேர் வந்து கேட்குற ஒரே கொஸ்டின் என்னன்னா, ஒரு நல்ல இன்கம் ஏர்ன் பண்றவங்க தான் கேட்குறீங்க. ஸோ நான் நல்ல இன்கம் ஏர்ன் பண்ற மாதிரியானதை நான் ஒன் பை ஒன் வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன் டெய்லி. ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதை நம்மளோட பிஸ்னஸ் ஐடியா யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கூப்பனையும் மறந்துடாதீங்க. இந்த கூப்பன் உங்களுக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல நீங்கள் அந்த கூப்பனை எடுத்துட்டீங்க அப்படின்னு கமெண்ட் போடுங்க. ஓகேங்களா? Thank you, thank you for வாட்சிங்.